ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். சக்தி பிரித்யங்கரா குழந்தைகளுக்கு இந்த தாயின் ஆசீர்வாதம் என்றுமே முழுமையாக கிடைக்கட்டும்.
பிள்ளையே, உன் கஷ்டங்களுக்கு எல்லாம் காரணமானவரை இன்று காட்டுவதற்கும் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் கஷ்டங்களை எல்லாம் சரி செய்யவே இன்று உன் அன்னை உன்னை தேடி வந்திருக்கிறேன். என் செல்ல பிள்ளையே, உன்னுடைய கஷ்டங்கள் அனைத்துமே திரும்பி திரும்பி உன்னையே சுற்றி சுற்றி வந்து கொண்டிருப்பதற்கு இவர் ஒருவரே காரணம். இவர் யார் என்ற உண்மையை நீ தெரிந்து கொண்டால் இனி உன் வாழ்க்கையில் கஷ்டம் என்பதே இருக்காது. என் தங்கமே, இன்று நிச்சயமாக அதை தெரிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். ஏனென்றால் நீ படுகின்ற வேதனை அத்தனை பெரிதல்லவா? வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை சூழ்ச்சிகளிலும் இருந்து தாங்கிக் கொள்ள முடியாமல் வேதனையில் தவித்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? அதனால் இன்று நீ இதனை உணர்ந்தே தீர வேண்டும் என்பதனால்தான் அம்மா இந்த விஷயத்தை உன்னிடத்தில் சொல்வதற்காகத்தான் ஓடோடி வந்திருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, தன்னை நல்லவராக காட்டிக்கொள்ள மற்றவர்களை கெட்டவர்களாக சித்தரிக்கும் மனிதர்கள் எல்லாம் நீண்ட நாள் நல்லவர்கள் வேடத்தில் சுற்றித் திரிய முடியாது என்பதை முதலில் நீ புரிந்து கொள். யாராக இருந்தாலும் உண்மை ஒரு நாள் வெளியில் வந்துதான் தீர வேண்டும். என் தங்கமே, மற்றவர்களை காயப்படுத்தி இன்னொருவர் நல்லவராக வேண்டுமென்றால் இங்கு கடவுள் என்ற ஒருவர் எதற்காக இருக்கின்றார்கள்? தெய்வம் என்ற ஒன்று இருப்பதை மறந்துதானே அவர்கள் இது போன்ற செயல்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருப்பவர்களுக்கு கிடைக்க வேண்டியது விரைவில் கிடைக்கும் என்பதை நீ முழுமையாக உணர்ந்து கொள். மனிதன் கணக்கு போட்டு ஆறு மாடி வீடுகளை கட்டி கொண்டிருக்கிறான். ஆனால் கடவுள் அவர்களுக்கு ஆறடி குழியை தான் காட்டுகிறார் என்பதை நீ இப்பொழுது உணர்ந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, பொய்யான உறவுகளையும் போலியான நண்பர்களையும் இழப்பது இழப்பு கிடையாது. முதலில் இழப்பு என்றால் என்ன என்பதை நீ புரிந்து கொள். உன்னை ஒருவர் நீ கஷ்டத்தில் இருக்கும் பொழுது நடுத்தெருவில் விட்டு விட்டு பிரிகிறார்கள் என்றால் அதுதான் துரோகம் என்பதை புரிந்து கொள். அவர்களிடத்தில் இருப்பதுதான் போலியான அன்பு என்பதை நீ புரிந்து கொள். அவர்கள் உன்னை விட்டு செல்வது உனக்கு இழப்பு கிடையாது. அது உனக்கு வாழ்க்கையில் கிடைக்கின்ற ஒரு வகையான வெற்றி என்பதை நீ புரிந்து கொள். இங்கு நிறைய பேர் இவர்களை பற்றி தெரியாமல் வாழ்க்கையில் பல சோதனைகளையும் துன்பங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் உனக்கோ இவர்களை எல்லாம் அடையாளம் கண்டுகொள்வதற்கான வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்பதை நீ புரிந்து கொள். என் தங்கமே, வாழ்க்கையில் சிலரை நமக்கு பிடிக்காது, இருந்தாலும் அவர்களை விட்டு செல்ல முடியாது.
காலத்தின் கட்டாயம் அவர்களோடுதான் உன்னை பின்னி பிணைத்திருக்கும். அதனால் வாழ்க்கையில் சில விஷயங்களை சில நேரங்களில் கடந்து செல்ல முடியாமல் அங்கேயே நின்று கொண்டிருப்பாய். அதே நேரத்தில் சிலரை உனக்கு மிகவும் பிடிக்கும். வாழ்க்கை இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று நீ நினைத்திருப்பாய். ஆனால் அவர்களிடம் நெருங்கவே முடியாத அளவிற்கு உனக்கு சூழ்நிலைகள் உருவாகியிருக்கும். என் செல்லமே, இதுதான் வாழ்க்கை என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். விரும்பியதனிடம் உன்னால் செல்ல முடியாது. ஆனால் உனக்கு விருப்பம் இல்லாதது எப்பொழுதும் உன்னோடே ஒட்டி இருக்கும். இதுதான் வாழ்க்கையின் அர்த்தம் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். யாரையுமே கஷ்டப்படுத்தி அதிலிருந்து கிடைக்கக்கூடிய சந்தோஷம் உனக்கு தேவை கிடையாது. அதே போல நீ சந்தோஷப்பட வேண்டும் என்பதற்காக உனக்காக வேறு யாராவது கஷ்டப்பட தேவையும் கிடையாது. மன நிம்மதிக்காக மட்டும்தான் இந்த உறவுகளை நான் படைத்திருக்கின்றேன். ஆனால் இப்பொழுது உன் மனம் படும் வேதனைக்கு காரணமாக இந்த உறவுகள்தான் இருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை அல்லவா? நிம்மதி என்பது எது தெரியுமா என் தங்கமே? எதுவுமே நிரந்தரம் இல்லை என்று புரிந்து கொள்வதுதான். நிரந்தரமில்லாத விஷயத்திற்காக நீ நிம்மதியை இழக்கிறாய் என்றால் அது உன்னுடைய தவறு என்பதை நீ உணர்ந்து கொள். அடுத்தவர்களை குறை சொல்லி நாம் நல்லவர்களாக மாறிவிட முடியாது. நாம் நல்லவர்களாக இருந்தோமானால் அடுத்தவர்களின் குறைகள் ஒருபோதும் கண்களுக்கு தெரியாது. இன்னொருவரை குறை சொல்லும் முன் சற்று சிந்திக்க வேண்டும். நம்மையும் மற்றவர்கள் இது போன்றுதான் சொல்வார்கள் என்று. என் அன்பு குழந்தையே, ஒரு பொருளை வாங்கும் பொழுது அது நம்முடைய தேவைக்காக நாம் வாங்குகிறோமா, இல்லை நம்முடைய ஆசைக்காக நாம் வாங்குகிறோமா என்ற தெளிவு நம்மிடத்தில் இருக்க வேண்டும். என் தங்க குழந்தையே, அந்த தெளிவு உன்னிடத்தில் இருந்தால் வாழ்க்கையில் சேமிப்பு என்பது உன்னிடத்தில் தாராளமாக வந்துவிடும். ஒரே நொடியில் வாழ்க்கையின் உச்சிக்கு சென்றுவிட வேண்டும் என்று நினைப்பதுதான் இங்கு பல பிரச்சனைகளுக்கும் பல கஷ்டங்களுக்கும் காரணமாக இருக்கிறது. என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் நம் கையில் இருப்பதை வைத்து செலவு செய்ய பழக வேண்டும். உன் கையில் கொஞ்சம் பணம் இருக்கும்போது உனக்கு என்ன தேவையோ நீ அதை மட்டுமே வாங்க வேண்டும். அதை விட்டுவிட்டு மற்றவர்கள் என்ன வைத்திருக்கிறார்கள், என்னவெல்லாம் நாம் வாங்கிக் கொள்ளலாம் என நீ நினைப்பாய் எனில் அடுத்த நேரம் அது கையிலிருந்து சென்ற பிறகு மீண்டும் அதனை நீ சேர்ப்பதற்கு படாத பாடுபட வேண்டும் என்பதை நீ புரிந்து கொள்.
என் தங்கமே, உன்னுடைய கஷ்டத்திற்கு யார் காரணம் என்று சொல்கிறேன் என்று சொல்லியிருந்தேன் அல்லவா? என் செல்லமே, உன்னை யாருமே காயப்படுத்துவதில்லை என்பதை நீ முதலில் புரிந்து கொள். தேவைக்கு அதிகமாக மற்றவர்களுக்கு நீ முக்கியத்துவம் கொடுத்து உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்கின்றாய். உன்னுடைய காயங்களுக்கு காரணம் நீதான் என்று உன்னுடைய அம்மா நான் சொல்ல வருகிறேன். என் தங்கமே, உன்னை நீ காயப்படுத்திக் கொள்ள மற்றவர்களை நீ தேவையில்லாமல் பயன்படுத்திக் கொள்கிறாய் என்று நான் சொல்ல வருகின்றேன். அம்மா சொல்ல வருகின்ற விஷயம் உனக்கு புரிகின்றதா? என் தங்கமே, மனிதனுடைய இயல்பு இவ்வளவுதான் என்பது புரிந்துவிட்டது. மனிதர்களுடைய வாழ்க்கை மனிதர்களுடைய வாழ்வு இப்படிதான் இருக்கிறது என்பதை நீ இவ்வளவு நாள் வாழ்ந்த வாழ்க்கையில் தெரிந்து கொண்டிருப்பாயல்லவா? அவர்கள் சந்தோஷமாக இருக்க அவர்கள் யாருடைய சந்தோஷத்தையும் கெடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்கும்போது நீ மற்றவர்களை நினைத்து உன்னை நீயே கஷ்டப்படுத்திக் கொள்கின்றாய். நீ அவர்களுக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு முக்கியத்துவமும் உன்னை மேலும் கஷ்டப்படுத்த தூண்டும் என்பதை மறந்துவிடாதே. உன்னுடைய ஒவ்வொரு காயங்களுக்கும் காரணம் நீதான் என்பதை புரிந்து கொண்டு நீ படுகின்ற கஷ்டங்களுக்கு எல்லாம் காரணம் நீதான் என்பதை முதலில் தெரிந்து கொள். என் தங்கமே, அம்மா சொன்ன அடையாளங்கள் சரிதானா? உன்னுடைய கஷ்டங்களுக்கு காரணம் நீதான் என்பதை இப்பொழுதாவது புரிந்து கொண்டாயா? தேவையில்லாத எண்ணங்களை தூக்கி சுமப்பதும் இல்லாத நபர்களின் பேச்சுக்களை மனதில் எடுத்துக்கொள்வதும் மிகப்பெரிய தவறல்லவா? என் தங்கமே, யார் வேண்டுமானாலும் என்ன வேண்டுமானாலும் செய்துவிட்டு போகட்டும். உன்னை உன்னிடத்தில் இருந்து அசைக்க முடியாது என்ற நம்பிக்கையை நீதான் கொடுக்க வேண்டும். என் அன்பு பிள்ளையே, நீ செய்து கொண்டிருக்கும் செயலை யாராவது ஒருவர் குறை சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள் என்றால் நல்லது செய்ய வேண்டும் என்று நீ நினைத்தால் கூட அதை உன்னால் செய்ய முடியாது. என் அன்பு குழந்தையே, நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைத்தாலே சுற்றி இருப்பவர்களுக்கு அது பிடிக்காது. உண்மையாகவே உன் மீது நம்பிக்கையும் அன்பும் கொண்டவர்கள் உனக்கு உறுதுணையாக நிற்பார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் நீ முன்னேற்றத்தை கண்டுவிடக் கூடாது என நினைப்பவர்கள் உனக்கு தேவையில்லாத சோதனைகளையும் குற்றம் குறைகளையும் சொல்லிக்கொண்டே இருப்பார்கள் என்பதை நீ முதலில் புரிந்து கொண்டால் போதும். என் தங்கமே, வாழ்க்கையில் பாசம் என்னும் எண்ணத்திற்கு முதலில் முக்கியத்துவம் கொடுக்காதே. அப்படி கொடுத்தால் ஒரு கட்டத்தில் நீ உன்னையும் உன் வாழ்க்கையையும் இழந்து விடுவாய். இந்த அனுபவம் இன்றுக்குள் உன் வாழ்க்கையில் கிடைத்திருக்க வேண்டும். அப்படி அனுபவம் கிடைக்கவில்லை என்றால் இனிமேலாவது இந்த மாதிரி விஷயங்களில் நீ சற்று கவனமாக இரு. என் தங்கமே, உடல்நிலை என்பது உண்பதால் பாதி, உழைப்பதால் மீதி. மனநிலை என்பது முதிர்ச்சியால் பாதி, மகிழ்ச்சியால் மீதி.
அதனால் உன்னுடைய மனநிலையை நீ எப்பொழுதும் மகிழ்ச்சியால் நிரப்பி வைத்துக்கொள். உன்னுடைய உடல் நலத்தை நீ உழைப்பதனால் நல்லதாக தேக்கி வைத்துக்கொள். என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் நீ எப்பொழுதுமே புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கிறது. நீ தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு வார்த்தை இருக்கின்றது. உன்னை யார் வேண்டுமானாலும் வாழ்க்கையில் ஒதுக்கி வைக்கலாம். ஆனால் நீ ஒதுக்கி வைக்க வேண்டிய விஷயம் என்னவென்று தெரியுமா? என்னால் முடியாது என்ற வார்த்தையை தான். எந்த ஒரு சூழ்நிலையிலும் எதற்காகவும் என்னால் முடியாது என்ற வார்த்தையை மட்டும் நீ சொல்லாதே. உன்னால் முடியாத காரியம் இங்கு வேறு யாராலும் முடியாது என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை முறை நீ வாழ்க்கையில் ஏமாற்றப்பட்டாலும் சரி, ஒருபோதும் அடுத்தவரை ஏமாற்றுவதற்கு நீ கற்றுக்கொள்ளாதே. அவரவர் பலனை அவரவர் அனுபவிப்பார்கள். நேர்மைக்கு என்றுமே மரணம் கிடையாது என்பதை நீ உணர்ந்தால் போதும். என் குழந்தையே, தவிப்பதை விட சில விஷயங்களை தவிர்த்து விடுவது உன் வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது. அந்த விஷயத்திற்குள் நுழைந்து நீ அங்கே தவித்து கொண்டிருப்பதை விட அதை விட்டு தவிர்த்து நீ ஒதுங்கி செல்வதே மேல். என் குழந்தையே, இதையெல்லாம் வாழ்க்கையில் சரியாக பயன்படுத்துகிறவர்கள் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை நீ புரிந்து கொண்டால் என்னுடைய செல்ல குழந்தைக்கு.
என் அன்பு குழந்தைக்கு இந்த சக்தி பிரித்யங்கராவின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுவதுமாக கிடைக்கும். ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ பிரித்யங்கரா தேவியே போற்றி போற்றி.